என்ன எனக்கு வந்து வந்து மூலமாக மூலமாக ஞானம் வச்சு இந்த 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 எப்படி ரசவாத வித்தை அது மாதிரி உடம்பாக்கிய என்ன ரசவாதம் அருள் உணர்வுங்க ரசவாதத்தை யோக கனவுங்க கூடிய நெருப்பை மூட்டி அந்த ரசவாதத்தின் மூலமாக இந்த உடம்பை தோய்த்து எடுத்து இந்த உடம்பையே பொன்னுடம்பாக ஆக்கி கொடுத்துட்டான் இறைவன் ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அன்று ஆயிரத்தெட்டு தீப தரிசனத்தோடும் திரு அம்பல சக்கரத்தோடும் நவக்கிரக ஜோதியோடும் நமக்கு காட்சி தருகின்றது பத்து ரெண்டு ரெண்டாயிரத்து இருபத்தி அஞ்சு கிழமை காலை ஏழு மணிக்கு அதாவது ஐந்து மணிக்கு அகோல் பாராயணம் தொடங்குகின்றது ஏழு மணிக்கு கும்ப அபிஷேகம் நடக்கின்றது அதனால் இதில் கலந்து கொள்ள விருப்பமுள்ள எல்லா அடியவர் பெருமக்களும் நீங்கள் வந்து உங்கள் டிக்கெட்டை முன்கூட்டியே பதிவு பண்ணிக்கோங்க ஒன்பதாம் தேதி இங்கே இருந்தால் தான் நீங்கள் வந்து தீப தரிசனத்தை பார்க்க முடியும் அம்பல சக்கரத்தை பார்க்க முடியும் அருளாள பெருமக்களுடைய அருள்நிலைகளை உள்வாங்கி கொள்ள முடியும் ஒவ்வொருத்தருந்தும் பரவக்கூடிய எலக்ட்ரோ மேக்னட்டிக் பவர்கள் உங்களுக்கு வந்து சேரும் அதை நீங்கள் உள்வாங்கி கொண்டு நீங்கள் வாழலாம் குழந்தைங்களாம் இப்போ நான் வந்து ஆணவ கருவறையில் நான் இத்தனை நாள் ஒரு இருட்டு அறைக்குள்ள இருந்தேன் அந்த இருட்டு அறைக்குள்ள இருக்கும்போது காரிட்ட ஆணவக் கருவறையில் அறிவற்ற கண்ணிலாக குழம்பும் போது ஏற்கனவே நம்ம அறிவு வளர்ச்சிங்கிறது கொஞ்சம் வளர வளரதான் வரும் இப்போ கற்புப்பைக்குள்ள இருக்கக்கூடிய குழந்தைக்கு என்ன அறிவு வளர்ச்சி அது அப்படியே அது வேற கண் திறக்கலை அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு குழவையாக கட்டுண்டு இருந்த என்னை அப்படி நான் ஒரு கட்டுக்குள்ள இருந்தேன் என்ன வெளியில் விட்டு என்னுடைய என் என் தாயும் தந்தையும் ஆகிய அந்த பரம் வந்து அந்த சிவம் வந்து என்னை இந்த உலகத்துக்கு வர வச்சு இந்த உலகத்தில் உண்டான நன்மை தீமைகளை அனைத்தையும் நான் அனுபவிக்க வேண்டும் என்று கருணை கருதி கட்டுண்டு இருந்த இமை வெளியில் விட்டு அல்லலாம் காப்பு விட்டு எனக்கு காப்பு என்ன கட்டி விட்டுருக்குன்னா அல்லல் நான் போன பிறகு செய்த துன்பங்களையெல்லாம் காப்பு கட்டி இந்த பிறவில் விட்டுருக்கு அப்போ துன்பம் வந்து நமக்கு யாராலாம் வந்ததல்ல நமக்கு நம்மளுடைய செய்த வினைகள் நமக்கு இப்ப துன்பு விபத்துல வந்திருக்கு அப்ப அல்லலாம் காப்பிட்டு அதற்கு இசைந்த பேருக்கு நீ என்ன நம்ம நம்ம என்ன நினைச்சுக்கிறோம் நான் இந்த பேர் நான் வச்சிருக்கிறேன் எங்க அப்பா வச்சிருக்கிறாங்க எங்க தாத்தா பேர் இது எங்க பாட்டி பேர் இது என்னென்னமோ சொல்லிக்கிறோம் தாத்தாச்சி பேரெல்லாம் நம்ம வைக்கல அந்த குழந்தை கருவுல இருக்கும் போதே என்ன பேரை சுமந்துக்கிட்டு வரணும் அப்படிங்கிறது அது ஒரு தீர்மானத்துல வந்திருக்கு அதை அது என்ன அல்லல சுமந்துட்டு வருதோ அதற்கேற்ற பேரையும் சுமந்து வருகின்றது அப்படிங்கிறாரு காப்பிட்டு அதற்கு இசைந்த பேரிட்டு மெய்யென்று பேசு பால் பொய் உடல் விளக்க விடையமுதம் மூட்டி இந்த மெய் அப்படின்னு சொல்லி இந்த உடலுக்கு சொல்கிறாங்க வாய் கண்மூக்கு செல்லினு இது மெய் இல்ல பொய் ஏன்னா இது நம்ம யாருமே மெய்யா செய்ய இல்லை மெய்யை மெய்யா செய்யறதுக்கு நாம் வந்து சில பயிற்சிகள் செய்யணும் சில முயற்சிகள் செய்யணும் திருவருளை சிந்திக்கணும் அது எதுவுமே நம்ம செய்யலை மெய் என்று பேசு பால் பொய் உடலிட்டு விளக்க விடையமுத மூட்டி இந்த உடல் விள வளர்க்குன்னா வலுப்பெறுவதற்கு அமுதம் அன்றைக்கு சாப்பாடு கொடுத்து இந்த உடலை வலுப்பறை செய்தாங்க போக்குவரவு உருகின்ற பெரிய விளையாட்டு அமைந்துட்டு இந்த பெரிய அகண்டைதாக இந்த புவனத்துல போக்கும் வரவு ஆக்கி இந்த மூச்சு போவதற்கும் வருவதற்கும் நான் இந்த உலகத்துல போவதற்கும் வருவதும் ஆக இந்த மூச்சுக்கும் ஒரு பயணம் வச்சிருக்கிறாரு நாம் நடப்பதற்கும் ஒரு பயணம் வச்சிருக்கிறார் நம்மளுடைய வாழ்க்கைக்கும் ஒரு பயணம் வச்சிருக்கிறார் நாம் நடப்பதற்கும் ஒரு பயணம் வச்சிருக்கிறார் இந்த மாதிரி ஒரு பயணப்பாடு வச்சு அந்த அந்த வந்து பெரிய விளையாட்டு அமைந்துட்டு இறைவன் வந்து அவன் வந்து ஒரு விளையாட்டா இதை செஞ்சுட்டு இருக்கிறான் ஏன்னா தன் குழந்தைகள் எப்படியாவது இந்த பிறவி பிறவிப்பிடியிலிருந்து விடுதலை ஆகணும் எப்படியாவது இந்த குழந்தைகள் ஒரு ஞானம் பெறணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அதுதான் மணிவாசகர் சொல்றாரு ஐயா நீ ஆட்கொண்ட அருளும் விளையாட்டில் உய்வார்கள் உயும் வகையெல்லாம் ஒய்ந்து ஒழிந்தோம் செய்யாமல் காப்பாய் மேம்பவர்கள் இறைவன் உயும் வகையெல்லாம் நாம் ஒளிவதற்கு மெய்யென்று போய் உடல் பிளக்க விடைய முதல் முட்டி பெரிய புவனத்திலே பெரிய விளையாட்டு அமைத்துட்டு ஏறிட்ட தன் சுருதி மொழித பின் அமனை விட்டு எப்படி உனக்கு பயன் அமைஞ்சிருக்கோ அந்த வினையே நாம் அனுபவிதான் கழிப்பினு இதுதான் வேதங்கள் சாத்திரங்கள் சுருதிகள் அனைத்தும் சொல்கின்றன நாம் வாங்கிய வினையை தீயம் நன்றி பிறர் வருவதில்லை நாம் வாங்கிய வினையை நாம் அனுபவிச்சுதான் கழிக்கணும் அப்படின்னு அதை அனுபவிச்சு கழிக்கிறதுக்கு நாம் வந்து மறுத்தாலோ அல்லது அதை அதற்கு இடையூறாக நாம என்ன செஞ்சானாலும் அப்ப யமனை ஏழுவிட்டு நீ போய் இந்த உயிரை எடுத்துட்டு இன்னொரு தாய் வயிற்றுல அதனுடைய லாப நஷ்டத்துக்கு தகுந்த மாதிரி செய்த வினைக்கு தகுந்த மாதிரி இன்னொரு தாய் வயிற்றுல அடைப்பா அப்படின்னு சொல்றான் அப்படி நம்ம செய்த வினைதான் நாம் நம்மளுடைய மறுபிறவிக்கு ஒரு காரணமாக அமைகின்றது அதாவது ஏறிட்டு தன் சுருதி முடிதத்தில் நமனை விட்டு இடலுற உருக்கி நமன் நமன் வாதனைங்கிறது லேசான வாதனை இல்லை எந்த சின்ன வயசுலேருந்து பெரியாள் வயலைக்கு நான் எமன் வருவான்னா எல்லாரும் பயப்படுறாங்க அப்போ நமனை விட்டு இந்த ம கூடிய ஒரு வாதனையை கொடுத்து நீ மீண்டும் யாருக்கு வாதனை இல்லை யார் வந்து மரணம் பிறவி என்னும் இரண்டின் அந்த தொடக்க அறுத்த ஒரு மெய்ஞானிகளுக்கு தான் அந்த பயம் இல்லை நீ பேர் எல்லாத்துக்கும் பயம் இருக்கும் அப்ப நீ வந்து நீ செய்த வினைக்கு தகுந்த மாதிரி நீ இந்த மரண வாதனையை அனுபவிச்சுக்கோ ஏரிட்ட தன் சுருதி மொழி தப்பில் நமனை விட்டு இடர் உடல உரிக்கு இடர் தீர்த்து இரவு புகழ் இல்லாத பேரின்ப வீட்டில் இசைந்து கொள்வீன் என்று அதுக்கு பிறகு மீண்டும் மீண்டும் செத்து பிறந்து செத்து பிறந்து செத்து பிறந்து நம்மளுடைய வினைப்பதிவுகள் அத்தனையும் கழிச்ச பிறகு இவ்வளவு காலம் நீ செத்து செத்து பிறந்து கொஞ்சம் கொஞ்சம் ஞானம் சம்பாதிச்சு கொஞ்சம் கொஞ்சம் ஞானம் சம்பாதிச்சு அப்புறம் இறைஞ்சா இது எல்லாம் யாருமே நமக்கு தந்து வரல நாம் செய்த வினையை நம்ம அனுபவிச்சு கழிப்போம் ஒரு சமாதானமாகி நாம் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தை அந்த உயிர்களுக்கு கொடுத்து இடரோட உருக்கி இட தீர்த்து இரவு இல்லாத பேரின்ப வீட்டு அப்ப அந்த இடர் வந்து எப்போது தீர்க்குன்னா நம்ம நமவாதனை இல்லாமல் நம்முடைய எல்லா வினைப்பதிவுகளும் கழிச்சு எம்பெருமானுடன் இரண்டரை கலப்பதற்கு தயாரான நிலையில் இடர்கள் எல்லாம் கலைந்து போய்கின்றது அந்த நேரத்துல இரவு வகை இல்லாத பேரின்ப வீட்டின் இசைந்து கொள்மின் என்று நீ இப்போ நீ வந்து நான் இரவுகள் இல்லாத பேரின்பகுடு இப்ப நமக்கு சூரிய உதயமாகுது சூரிய நஷ்டமாகுது பூமியினுடைய சுழற்சி காரணமாக ஒரு பக்கம் வெடிச்சு ஒரு பக்கம் இருட்டு இது பூத பௌதிக விதினால இப்படி மாதிரி நடக்குது ஆனா அருள் உணர்வு மேலோங்கிய அருளாளர்களுக்கு எங் எங்கே வந்து சிதாகாச பெருவழிக்கு அவங்க போயிட்டாங்களோ அப்போ அவங்களுக்கு அங்க உள்ள உதய சூரியன் அதாவது இருள் கடிந்த உள்ளத்து எழுகின்ற ஞாயிறே வந்து உள்ளத்துக்குள்ள உள்ளான இருள் கடிந்துருச்சுன்னா நமக்குள்ள ஒரு ஞாயிறு எழும் அந்த ஞாயிற்கு அந்த சுழற்சி கிடையாது அந்த ஞாயிறு எப்பவும் பிரகாசமான ஞாயிறு அந்த நாயருக்கு இரவு கிடையாது பகல் கிடையாது ஏன்னா அது அருளாகாயில் அது கிடைக்கக்கூடியது அந்த அருள் உணர்வு மூலமாக பெறக்கூடிய அந்த ஞாயிறுக்குள்ள இருக்கும்போது இரவு பகல் இல்லாத நிலை அப்படின்னா நம்ம என்ன நினைச்சுக்கிறோம் முடிஞ்சே தெரியாம அடைஞ்சே தெரியாம அப்படின்னு நினைச்சுக்கிறோம் முடிஞ்சது அடைஞ்சது தெரியாம இல்லை ஒரு ஞானத்தினுடைய உச்சகட்ட மோன நிலையில் இருக்கும்போது அங்க எப்போதும் இருள் அறியாமை ஆணவ மரங்கள் முக்குணங்கள் முப்பேதங்கள் முப்பால் எல்லாம் கடந்த நிலையில யார் இருக்கான்னா நாம் இருக்கிறோம் அந்த அகண்டிதார வெளிச்சம் இருக்கு அந்த ஒரு ஒளிமயம் இருக்கு அதுக்கு வந்து அந்த ஒளி வந்து மங்குனா தானே இரு வரும் அது மங்குனா தானே இருட்டு வரும் அப்ப அந்த இடத்துக்குள்ள மங்குமே செய்யாத அந்த பேர் ஒளியில நாம் கலந்திருக்கும் போது இருள் கிடையாது அங்கே பகல் கிடையாது மாசம் இருபத்தி அஞ்சாவது வருடம் அதாவது ஒன்பது பத்து ஆக்கியங்களும் நம்மளுடைய சாலையில் ஒரு ஆயிரத்தி எட்டு திருவிளக்கு கொண்டு ஒரு பூஜை நடைபெற உள்ளது அது எதனால் அது மாதிரி நடைபெற உள்ளது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அலங்கரிக்கின்றோம் ஓர் திருச்சபை அதனில் அப்படின்னு சொல்லி வள்ளல் பெருமானார் ஒரு பாடல் பாடுறார் அலங்கரிக்கின்றோம் ஓர் திருச்சபை அதனூல் எதை எதை அலங்கரிக்கிறாரு அப்படின்னா திருச்சபை அப்படிங்கிறது பெருமான் என்ன சொல்றாருன்னா சபை எனது உள்ளம்தான் திருச்சபை அலங்கரிக்கின்றோம் ஒரு திருச்சபை அப்படின்னா அந்த திருச்சபையை அலங்கரிச்சாதான் இறைவன் வந்து அதுல அமருவான் அப்படிங்கக்கூடிய ஒரு நிலையில் அவர் அலங்கரிக்கின்றோம் ஒரு திருச்சபை அதனில் அப்படின்னு சொல்றார் அப்ப அந்த திருச்சபைக்குள்ள என்ன பண்ணணும் அமர்ந்து அருள்ஜோதி கொண்டு அடிச்சிறியோமை வலம்பரும் இரவாத வாழ்வில் வைத்திடவே நாம் எல்லாரும் மரணமில்லாப்பெருவாழ்வு அப்படிங்கக்கூடிய ஒரு மகோன்னத நிலையை அடையவன்